ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி உளுந்தங்கஞ்சி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சி வந்து எல்லோரும் ஏஜ் அட்டன் பண்ணப்போ கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருப்பாங்க. உளுந்தில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நிறைய கால்சியம் இருக்கனால நம்மளோட எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு இது கொடுக்குறனால பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். யூட்ரஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து உடச்சதுக்கு தோல் நீக்காத உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்து எடுத்திங்கன்னா கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 10 ஏலக்காயும் வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் 3 மாதம் வரைக்கும். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் தனியாக எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நல்லா ஊறி வந்துடும். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் அடுப்பில் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சதை நம்ம ஊற்றி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், கட்டி வராமல். நீங்கள் வந்து ஸ்வீட்டுக்காக நீங்கள் வெல்லம் இல்லாட்டி கருப்பட்டி சேர்த்துக்கலாம். நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது தூசி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கரைச்சி நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறதுக்காக நம்ம தண்ணியை வந்து கரைச்சிட்ருக்கோம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கருப்பட்டி பாகை ஊற்றிடலாம். அரை மூடி தேங்காயை நான் அப்படியே அரைச்சி ஊற்றிட்டேன். உங்களுக்கு அந்த அப்படி பிடிக்கல அப்படின்னா தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தோன்னே நுப்பாட்டிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக நீங்கள் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வாரத்தில் நீங்கள் 2லேருந்து 3 தடவை செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். நம்மளுடைய ஸ்ரீ நேச்சரில் shikakai powder, hair oil, herbal bath powder, முறுக்கு மாவு, ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.